தாய்லாந்து, லாவோஸ் உள்ளிட்ட நாடுகளுக்கு வேலைக்கு செல்ல முயலும் இளைஞர்கள் மோசடி வலையில் சிக்காமல் இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு எச்சரித்துள்ளது.
தமிழக அரசின் அயலக தமிழர் நலத்துறை ஆணையர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தகவல் தொழில்நுட்ப பணி என்ற பெயரில் கம்போடியா, தாய்லாந்து, பர்மா உள்ளிட்ட நாடுகளில் வேலை வாங்கி தருவதாக கூறி இளைஞர்கள் சுற்றுலா விசாவில் அழைத்துச் செல்லப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. அவ்வாறு அழைத்துச் செல்லப்படுபவர்கள் சட்டவிரோத இணையதள நடவடிக்கைகளில் ஈடுபடும்படி துன்புறுத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் தொழில்நுட்ப பணி, அதிக சம்பளம் என ஆசை வார்த்தை கூறி லவோஸ் நாட்டிற்கு அழைத்துச் செல்லப்படும் இளைஞர்கள் கடுமையான சூழலில் பணிபுரிய துன்புறுத்தப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ள அயலக தமிழர் நலத்துறை ஆணையர், இதற்கான முகவர்கள் இந்தியா, துபாய், சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளில் செயல்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் பணிபுரிய செல்லும் இளைஞர்கள் ஆட்சேர்ப்பு முகவர் மற்றும் பணியாற்ற இருக்கும் நிறுவனத்தை பற்றி நன்றாக விசாரிக்க வேண்டும் என அவர் அறிவுறுத்தியுள்ளார். வேலைக்கான விசாவின் உண்மைத்தன்மை மற்றும் பணி ஒப்பந்தம் குறித்து சம்பந்தப்பட்ட நாடுகளில் உள்ள இந்திய தூதரகத்தின் மூலம் கட்டாயம் அறிந்து கொள்ள வேண்டும் எனவும் அயலக தமிழர் நலத்துறை ஆணையர் கூறியுள்ளார்.